Arjun, action king Arjun. 90s எல்லாம் அவருடைய படங்கள்லாம் வேற லெவல் உச்சம் தொட்டிருப்பார். அவர் அப்படின்னாவே ஹீரோ தான். அர்ஜுன்னாவே நாட்டை காப்பாற்றுபவர், நல்ல மக்களை கை கொடுத்து தூக்கி விடுபவர், மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எதிரிகளை புரட்டி எடுப்பவர், குறிப்பாக தீவிரவாதிகளை வந்து புரட்டி புரட்டி அடிப்பார். ஆக்ஷன் கிங் அர்ஜுனாவே அவர் ஒரு மாஸ் ஹீரோ அப்படிங்கிற அந்த இமேஜ் தான் எப்பவுமே இருந்துச்சு. ஆனால் 2000ல் அவருடைய படங்கள் பெருசாக 1-2 மட்டும் தான் ஓடுச்சு. அதுக்கப்புறம் 2010க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறிட்டார். குறிப்பாக நிறைய படங்களில் வில்லனாக நடிக்க ஆரம்பித்தார். மிக முக்கியமாக எறும்பு திரையில் வந்து விஷாலுக்கு வில்லனாக நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பல படங்கள், இன்னும் சொல்லப்போனால் லோகேஷ் ராஜ் இயக்கத்தில் நம்ம தளபதி விஜய்க்கு வில்லனா லியோ படத்தில் தெறிக்க விட்டுருந்தார். ஸோ அப்படிப்பட்ட arjun பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து படங்கள் அடுத்தடுத்து ஹீரோக்களுக்கும் வில்லனாக நடிக்கலாம். ஆனால் இரண்டு கண்டிஷன்கள் என்ன அப்படின்னா, அவருடைய சம்பளம், ரெண்டாவதுடைய கதாபாத்திரம் வலிமையான கதாபாத்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் தான் நம்ம நடிப்பின் அசுரன் தனுஷுக்கு வில்லனாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு அர்ஜுனுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக நமக்கே தெரியும், போர் தொழில் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்து அறிமுகமானவர் தான் நம்ம விக்னேஷ் ராஜா என்கிற இயக்குனர். அவர் வந்து அடுத்ததாக தனுஷை வச்சு ஒரு அதிரடியான ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை வந்து இயக்க போகிறார். இந்த படத்தில் ஒரு வலுவான வில்லன் கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டரை ஆக்ஷன் கிங் அர்ஜுனை மனசில் வச்சு தான் அவர் எழுதினாரா. அவர் நடித்தா மட்டும்தான் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிரே வருமா. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரில் அவர் நடிக்கணும்னு விடாப்புடியாக விக்னேஷ் ராஜா இருக்காராம். ஸோ அர்ஜுன்கிட்ட பேசுவோன்னு பேசுனா அவர் ஏற்கனவே வைத்த ரெண்டு கண்டிஷன்கள், என்னுடைய கேரக்டர்ஸு வலுவாக இருக்கா, கதையை கேட்டிருக்காரு, கதாபாத்திரத்தை கேட்டிருக்காரு, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது, சூப்பர் வா, ஓகே. ரெண்டாவது கண்டிஷன், அவர் கேட்கக்கூடிய மலைக்க வைக்கக்கூடிய சம்பளம் கோடிகள், அதுவும் பல கோடிகள் அப்படிங்கும்போது தயாரிப்பு நிறுவனம் கொஞ்சம் ஜெர்க்காகிறாங்களாம். ஆனாலும் arjun தான் இந்த கேரக்டரை பண்ணியே ஆகணும், அவர் தான் உயிர் கொடுக்க முடியும் இந்த கேரக்டருக்கு அப்படிங்கிறதால அர்ஜுனிடம் சம்பள விஷயமா சில கோடிகளை குறைத்து கொள்ளுமாறு காம்ப்ரமைஸ் பேசிகிட்டு இருக்காங்களாம். ஸோ எப்போ வேணாலும் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன்கள் ஓகே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அமைஞ்சதுன்னா dhanush வெர்சஸ் arjun, இந்த ஹீரோ வெர்சஸ் வில்லன் பேரே வந்து வேற லெவலில் ஆடியன்ஸ்க்கு ட்ரீட்டாக இருக்கும்னு உறுதியாக நம்பலாம்.